கீரை இப்படி தான் இருக்கும். சின்ன சின்ன இலை மட்டும் உருவி நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். வாதங்களை போக்கும் வாதநாராயணன் கீரை. மூட்டு வலி, கால் வலி எல்லாத்துக்குமே இந்த கீரை ரொம்ப நல்லது. அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டா தான் நல்லா போகும். 2 டம்ளர் அளவு கேவுரு மாவு, 1 கப் கோதுமை மாவு, உப்பு சேர்த்து கலந்துக்கிறேன். மாவு சேர்க்குள்ளே அந்த அடை கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அதனால தான் கோதுமை மாவு சேர்த்துக்கிட்டேன். வாணலில் எண்ணெய் சேர்த்து மோர் மிளகாய், வெங்காயம், வாதநாராயண கீரை மூணுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். எல்லாமே வதங்கின அப்புறம் நான் அதை மாவில் சேர்த்து பிசைஞ்சிக்கிறேன். இந்த பதம் இருக்கலாம். 1 ஹவர் ஊறினா மாவு நல்லாயிருக்கும். அதனால் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. 1 ஹவர் கழித்து உருண்டை உருட்டி ஒரு வாழை இலையில் எண்ணெய் தடவி இந்த மாதிரி தட்டி, வாழை இலை இல்லைன்னா நீங்கள் கவரில் கூட தட்டி எடுக்கலாம். தோசைக்கல்ல எண்ணெய் சேர்த்து நம்ம திருப்பி திருப்பி எடுக்க வேண்டியது தான். லோ ஃப்ளேமில் இருந்தால் நல்லா வெந்துடும். பாருங்கள், அடை ரெடி ஆகிடுத்து. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.